சக்தி, என் அன்பின் கண்மணியே, இன்று இந்த நேரத்தில், இந்த இடத்தில் இந்த அருள்வாக்கை கேட்க நீங்கள் வந்தது சாதாரணமாக இல்லை. ஏனென்றால் உங்களின் பலரின் கண்களில் சிரிப்பு இருக்கலாம், ஆனால் மனதிற்குள் ஒரு சொல்ல முடியாத வலி இருக்கும். நான் நன்றாக இருந்தும் என்னை புரிந்து கொள்ள யாரும் இல்லையே அப்படி என்று நீங்கள் நினைத்து கொண்டே இருக்கலாம். அந்த மனநிலையில்தான் இன்று உங்களுக்கு அருள்வாக்கு சொல்ல உங்கள் சமயபுர அம்மா நான் உங்களை தேடி வந்திருக்கிறேன். முழுவதுமாக நான் சொல்வதை கேட்டால் மட்டுமே உங்களுக்கு நான் சொல்லும் இந்த உரையாடல் புரியும். உன்னை புரிந்து கொள்ளாமல் உனக்கு எதிராக பேசுபவர்கள், உன்னை காயப்படுத்தும் வார்த்தைகள் சொல்பவர்கள் உன் வாழ்க்கையில் இருப்பார்கள். அது உன் குற்றம் கிடையாது தங்கமே. நீ நல்ல மனதோடு இருந்தால்தான் உன்னை தவறாக புரிந்து கொள்கிறார்கள். நீ பொறுமையாக இருந்தால்தான் உன்னை பலவீனம்னு நினைக்கிறாங்க. ஆனால் தங்கமே, உன்னை புரிந்து கொள்ள உன் சமயபுர அம்மா உன் அருகில ஒவ்வொரு நாளும் இருந்துக்கிட்டு தானே இருக்கேன். உன் நல்ல மனம், உன் பொறுமை, உன் நேர்மை, நீ உள்ளுக்குள் அழுதது எல்லாம் உன் அம்மா எனக்கு தெரியும். நீ தனியெல்லாம் கிடையாது தங்கமே. நான் என்ன அகங்காரத்தில் இருப்பவர்கள் இப்போது உன்னை மதிக்காமல் இருக்கலாம், உன் அமைதியை கேலி செய்யலாம், உன் பொறுமையை பலவீனம்னு சொல்லலாம். ஆனால் நினச்சிக்கோ தங்கமே, அகங்காரம் ஒரு அலங்காரம் மாதிரி, அது நீண்ட நாள் நிலைக்காது. ஒரு நாள் அந்த அலங்காரம் கலன்று விழும். அப்போ அவர்கள் தங்கள் தவறுகளை உணர்வார்கள். அன்று நீ பேச தேவையில்லை, உன் வாழ்க்கைதான் பதில் சொல்லும். என் தங்கமே, நீ எதற்காகவும் கலங்காதே. உன்னை காயப்படுத்திய வார்த்தைகளுக்கெல்லாம் நான் அருளாக பதில் எழுதிக்கிட்டே இருக்கிறேன். நீ அமைதியாக இருப்பது பலவீனம் இல்லை. உன் அமைதிதான் உன் பெரிய ஆயுதம். உன் பொறுமைதான் உன் உயர்வு. நீ சத்தம் போடாமல் நடந்தது உன்னை தோற்கடிக்கவில்லை, அது உன்னை தயாராக்குகிறது. நீ செய்கிற நல்ல காரியங்கள் உடனே பலன் தராத மாதிரி தெரிந்தாலும் அவை எல்லாமே சேமிக்கப்பட்டுக்கிட்டே இருக்கு. ஒரு நாள் ஒரே நேரத்தில் உனக்கு அதிசயமாக திரும்ப வரும். உன் வாழ்க்கையில் வரும் மாற்றங்கள் அமைதியாக வரும், ஆனால் அது அதிசயமாக இருக்கும். நீ எதிர்பார்க்காத இடத்துல, நீ எதிர்பார்க்காத நேரத்தில் அம்மாவின் கை உன்னை தூக்கிவிடும். உன் சமயபுர அம்மா உனக்கு ஒரு உறவாக உன் அருகிலே இருக்கிறேன். உறவு உன்னை தூக்கி விடவில்லை என்றாலும் உன் அம்மா நான் உன்னை தூக்கி விடுவேன். உனக்கு எதிராக ஆயிரம் பேர் உன் அருகில் நின்றாலும், உன்னை தோற்கடிக்க நினைத்தாலும், உன்னை வெற்றி கொள்வதற்கு உன் அம்மா நான் எப்பொழுதுமே பரிபூர்ணமாக உனக்குள்ளே இருக்கின்றேன். அதனால் எதை நினைத்தும் நீ கலங்க வேண்டிய அவசியம் கிடையவே கிடையாது தங்கமே. நீ உன் பாதையை விட்டு விடாதே. உன் நல்ல மனதை மாற்றிக்கொள்ளாதே. உன் பொறுமையை எதை கண்டும் விட்டு கொடுக்காதே. உன் உண்மையை ஒரு நாளும் இழக்காதே. உன்னை புரிந்து கொள்ளாத உலகம் இருக்கலாம், ஆனால் உன்னை முழுதாக புரிந்து கொள்கிற உன் அம்மா நான் உன் அருகிலே இருக்கிறேன். நீ தலை குனிய தேவையில்லை. நீ அழுததையெல்லாம் நான் பார்த்து கொண்டே இருக்கின்றேன். இனி உனக்கு பொற்காலம்தான். நீ சிரிப்பதை மட்டுமே நான் பார்க்க விரும்புகிறேன். அதனால் சிரித்துக்கொண்டே இரு. உன் வாழ்க்கை முழுவதும் உன் அம்மா அருள் உன்னோடு இருக்கும். உன் வாழ்க்கை அமைதியாக இருக்கும், அதிசயமாக மாறும் தங்கமே.